அவசரப்படுத்துங்க.
தேர் வருவர்.
திருத்தேர் பவனி விழாவை தொடர்ந்து நடன நாட்டிய நிகழ்ச்சியானது அதிவிமர்சையாக பேச்சியம்மன் தேர் வந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அம்மனின் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பேச்சியம்மன் தேர் வந்து கொண்டிருக்கின்றது. அம்மனின் அருள் அனைவரும் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் மீன் வியாபாரிகள் சங்கத்தினரால் நடத்தப்படுகின்ற 46ஆம் ஆண்டு மாபெரும் நிகழ்ச்சியாக தென்னக புகழ் கோவை புகழ் சுசி வழங்கும் லூட்டி டான்ஸ் திரைப்பட நடன நாட்டிய நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இதுவரை எங்கும் கண்டிராத கீழ்வ மண்ணதிரும் மாபெரும் கண்கவர் வானவேடிக்கை நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. பிள்ளையார் தேர் வந்து கொண்டிருக்கின்றது.
கேமராமேனுக்கு இடையில யாரும் இருக்காதீங்க. ஒரு காத்து கூட வருது இல்ல.